கோவையில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பி எஸ் ஜி கோப்பை ஆண்கள் அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் ஆகஸ்ட் ஒன்பது முதல் பதிமூன்று வரை ஐந்து நாட்கள் நடைபெறுகின்றது. கடந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக பி எஸ் ஜி ஸ்போர்ட்ஸ் club சார்பில் ஆண்கள் அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு ஐம்பத்தி எட்டாவது கூடைப்பந்து போட்டிகள் வரும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெறுகிறது. இதுகுறித்து பி எஸ் ஜி கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் L Gopalakrishnan, P S G sports club தலைவர் டாக்டர் ருத்ரமூர்த்தி மற்றும் பி எஸ் ஜி ஸ்போர்ட்ஸ் club செயலாளர் பழனிசாமி ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இவ்வாண்டு ஐம்பத்தி எட்டாவது ஆண்கள் பி எஸ் ஜி கோப்பை அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் வரும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு கோவை பீளமேட்டில் உள்ள பி எஸ் ஜி டெக் உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டிகள் இந்திய கூடைப்பந்து கூட்டமைப்பின் அனுமதியுடனும் தமிழ்நாடு கூடைப்பந்து கழக குறியீட்டு எண்ணுடனும் நடைபெறவுள்ளது. இந்திய அளவில் புகழ்பெற்ற இந்த போட்டியில் பங்கு பெற்று விளையாட எல்லா அணிகளும் ஆர்வமாக இருப்பார்கள். இதில் அகில இந்திய அளவில் மிகச்சிறந்த எட்டு ஆண்கள் அணி தேர்ந்தெடுக்கப்பட்டு இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டு முதல் மூன்று நாட்கள் சுழல் முறையிலும் பின்பு ஒவ்வொரு முதல் இரண்டு இடங்கள் பெறும் அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறும். அதில் வெற்றி பெறும் அணிகள் இறுதிப் போட்டியில் விளையாடுவார்கள். ஐம்பத்தி எட்டாவது பி எஸ் ஜி கோப்பை அகில இந்திய கூடைப்பந்து போட்டியில் ஏ பிரிவில் சென்னை வருமான வரித்துறை அணி, சென்னை இந்தியன் வங்கி அணி, பெங்களூரு பேங்க் ஆஃப் பரோடா அணி, புதுடெல்லி மத்திய செயலக அணிகளும், பி பிரிவில் புதுடெல்லி இந்திய ராணுவ அணியும், புதுடெல்லி இந்தியன் ரயில்வே அணியும், கேரள கேரள மாநில மின்சார வாரிய அணியும், சென்னை லயோலா கல்லூரி அணி உட்பட எட்டு அணிகள் கலந்து கொள்கின்றன. குறிப்பாக இப்போட்டிகளில் இந்திய அணிக்காக விளையாடும் ஆறு வீரர்கள் அவரவர் அணிக்காக விளையாடுகின்றனர். வெற்றி பெறுகின்ற அணிகளுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாயும் மற்றும் பி எஸ் ஜி சுழல் கோப்பையும், இரண்டாம் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும் மற்றும் கோப்பையும், அரையிறுதிப் போட்டியில் மூன்றாம் இடம் பெறும் அணிக்கு இருபதாயிரம் ரூபாயும், நான்காம் இடம் பெறும் அணிக்கு பதினைந்தாயிரம் ரூபாயும் மற்றும் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு பத்தாயிரம் ரூபாயும் பரிசாக வழங்கப்படும். போட்டிகள் வரும் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் தினமும் மாலை ஐந்து மணிக்கு துவங்கும். இப்போட்டிகளை கோயமுத்தூர் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைக்கிறார். கௌரவ விருந்தினராக பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டாக்டர் கே பிரகாசம் கலந்து கொள்கின்றார். ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறும் இறுதிப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியாளர் கிராந்திகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற அணியினருக்கு பரிசுகளை வழங்குகிறார்.
வணக்கம். பிஎஸ்ஜி ட்ராஃபியினுடைய பேஸ்கெட் பால் டோர்னமெண்ட் வந்து ஃபிஃப்டி எயித் எடிஷன் நைன்த் அன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். வழக்கம் போல் இதில் வந்து எட்டு டீம் ஆல் இண்டியா லெவலில் கலந்துக்கிறாங்க. அதில் ஒரு டீம் வந்து ஸ்டேட் லெவலில் நாங்கள் டோர்னமெண்ட் போன மாதம் நடத்துனதுலேருந்து ஒரு டீம் வந்து ஸ்டேட் லெவலில் வர்றாங்க. பிஎஸ்ஜியினுடைய நோக்கமே வந்து யங் பிளேயர்ஸை என்கரேஜ் பண்ணி ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், இந்த டோர்னமெண்ட் மூலமாக ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்து அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணி இந்தியன் டீமில் ஜாயின் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு டோர்னமெண்ட் நடத்தணுங்கிறத எய்மில் தான் நடத்திகிட்ருக்குறோம். ஐம்பத்தி எட்டாவது டோர்னமெண்ட் நடத்துகிறோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அந்த விதத்தில் இந்த கோயம்புத்தூர் ரீஜனுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட்டில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டினுடைய பிளேயர்ஸ் எல்லாத்தையும் விளையாட வச்சோம். அதுலேருந்து ஒரு டீமை செலக்ட் பண்ணி தான் ஸ்டேட் லெவல்லேருந்து இந்த எட்டாவது டீமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க.
எட்டாவது
திரு பழனிசாமி அவர்.
வந்து சிறப்பாக நடத்துறதுக்காக பரிசு தொகைகள் வந்து இந்த வருஷம் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருக்கோம். வெற்றி பெறுகிற அணிக்கு பிஎஸ்ஜி சுழல் கோப்பையும் அதோட ட்ராஃபியும் கொடுக்குறோம். ஒன் லேக் ருபீஸ் ஒரு லட்சம் ரூபா பரிசு தொகையாகவும், இரண்டாம் இடம் பிடிக்கின்ற அணிக்கு வந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயும், மூன்றாம் இடம் பிடிக்கிற அணிக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாயும், நாலாம் இடம் பிடிக்கின்ற அணிக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பரிசு தொகையாக வழங்குகின்றோம். அதுபோக இந்த போட்டிகளிலே சிறப்பாக விளையாடுகிற the best player of the tournament அவருக்கு வந்து பத்தாயிரம் ரூபா மதிப்பு இந்த பரிசு தொகை வழங்கப்படுகிறது. இந்த போட்டிகளில் வந்து தற்போது இந்திய அணிக்காக விளையாடி கொண்டிருக்கின்ற ஆறு இந்திய அணி வீரர்கள் வந்து இந்த போட்டியில் இப்போ அவங்கவுங்களுடைய அணிகளில் கலந்து கொண்டு விளையாடுறாங்க. நாளையிலிருந்து அவங்க எல்லாருமே வர ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்பதாம் தேதி அன்றைக்கி வந்து கா ஈவினிங் வந்து துவக்க விழா நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றது. துவக்க விழாவுக்கு நமது கோவை மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு சிவகுரு பிரபாகரன் ஐஏஎஸ் அவர்கள் போட்டிகளை துவங்கி வைக்கின்றார்கள். போட்டிகள் தினமும் மாலை ஐந்து முப்பது மணி அளவிலே நடைபெறும், தொடர்ந்து நடைபெறும். தினமும் நான்கு போட்டிகள் நடைபெறும். பதிமூணாம் தேதி இறுதிப் போட்டிகளுக்கு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்க கோவை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் திரு கிரந்திகுமார் பாடி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பரிசுகளை வழங்குகின்றார்கள். நமது எங்களுடைய பிஎஸ்ஜி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் திரு எல் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமை தாங்கவும், பிஎஸ்ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய தலைவர் திரு டாக்டர் ருத்ரமூர்த்தி அவர்கள் முன்னிலையிலே இந்த போட்டிகள் நடைபெற இருக்கின்றன.
Okay, thanks.